அழைப்போம். Praise the Lord, pastor.
Praise Lord அம்மா, எப்படி இருக்கீங்க?
Praise the Lord, pastor. கர்த்தருக்கு மகிழ்ச்சியா இருக்கிறோம். அப்படியாக நீங்கள் உற்சாகத்தோடு வந்திருக்கிறீர்கள். எங்களுக்கு வெளிச்சத்தை கற்றுக் கொடுக்க போறீர்கள். வெளிச்சத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள போறோம். ஆழத்தின் அதோடு கதைகளோடு எங்களுக்கு சத்திய ஆழத்தை கற்றுக் கொடுக்க போறீர்கள். அப்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் வார்த்தையின் வெளிச்சத்தின் நேரத்தில் உங்களை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். எடுத்து வாருங்கள் பாஸ்டர், வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம்.
நன்றி அம்மா. ஒரு சின்ன ஜெபத்தோட வைப்போம். இரக்கம் கிருபை உள்ள பரம தகப்பனே, உம்முடைய வசனத்தை உம்முடைய பரிசுத்தாவின் மூலமாக விளக்கிச் சொல்லும் வெளிப்பாட்டு ஞானத்தை தாருமப்பா. அதன்படி நடக்க கிருபை செய்யும். அன்பு இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது தியானம் செய்ய எடுத்துக்கொண்ட வசனம் வந்து மத்தேயு 15:25. அவள் வந்து, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அவள் வந்து, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டார். இந்த கதை வந்து கானானிய ஸ்திரீ கதைன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம அந்த கதையை படிப்போம் இன்னைக்கு. அந்த கதை எங்கே ஆரம்பிக்குதுனாக்க 15:21 ஆரம்பிச்சு 28 முடியுது. நான் அதை வேகமா படிக்கிறேன். பின்பு இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளுக்கு போனார். அப்பொழுது அந்த திசைகள் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ, கானானிய ஸ்திரீனாக்க யூதர்களுக்கு, இஸ்ரவேல் மக்களுக்கு பகைவர்கள். கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனை படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள். அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்றார். அவள் வந்து, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரியே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆகக் கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். இந்த சம்பவம் வந்து பைபிள்ல இருக்க சம்பவம் வந்து எனக்கு ரொம்ப நாளா அந்த எப்படி ஆண்டவர் இப்படி சொல்லிட்டாரு நாய்க்குட்டி அப்படின்ட்டு எனக்கு வந்து ரொம்ப கேள்விக்குறியாவே இருக்கும். அப்ப இப்ப ரீசெண்ட் டேஸ்ல நான் வந்து இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணும் பொழுது எனக்கு ஒரு நல்ல வெளிப்பாட்டு ஞானம் கிடைச்சது ஆண்டவர் கிருபையில. இன்னைக்கு செய்திக்கு தலைப்பை கொடுக்கலாம்னாக்க நம்ம உண்மையான ஆராதனை அப்படின்னு கொடுக்கலாம். இப்ப என்ன நடந்துச்சுனாக்கா, அப்ப அந்த காலத்துல இயேசு வந்து அந்த மாதிரி இயேசு ராஜா வந்து எல்லாரையும் குணப்படுத்திட்டு இருக்கும் பொழுது தீரு சீதோன் பட்டணத்துக்கு போறாரு. அது வந்து யூதர்கள் இல்லாத இடம், இஸ்ரவேல் மக்கள் கிடையாது, அவங்க கானானியர்கள். அந்த கானானியர்கள் வந்து இஸ்ரவேலுக்கு பகைவர்கள். இப்பவும் நம்ம வந்து பார்க்க போனாக்க கானானியர்கள் இடங்கொண்டு விரட்டணும்னு ஒரு இடத்துல போட்டிருக்கோம். அப்படின்னாக்க என்ன, கானானியர்கள்னாக்க சிட்டானிக் ஃபோர்ஸஸ். இந்த காலத்துல கிருபையின் காலங்களில் கானானியர்கள்னாக்க பிசாசு. இந்த கேனனைட் உமன் வந்து இஸ்ரவேல் குமாரத்தி கிடையாது, கானானியர், இஸ்ரவேலுக்கு எதிரி. ஆனாக்க நிறைய பேர் அப்ப என்ன பண்ணாங்கன்னாக்க, யூதர்கள் இஸ்ரவேல் மக்கள் எல்லாம் Lord Jesus son of David, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு வந்து ஜெபம் பண்ணுவாங்க. ஏன்னாக்க அந்த தாவீதின் குமாரன் அப்படிங்கிற வாக்கியம் வந்து அப்ப பிரபலமாயிருச்சு. அப்படி சொன்னா இயேசு நம்ம சுகப்படுத்திடுவாரு அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டாங்க. ஒரு ஃபார்முலா மாதிரி, ஒரு சூத்திரம் மாதிரி, எந்த விதமான அண்டர்ஸ்டாண்டிங், எந்த விதமான ஞானமும் இல்லாம அது ஒரு சூத்திரம் மாதிரி தாவீதின் குமாரனே இரங்கும் இரங்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இயேசுவை அப்ரோச் பண்ணாங்க, இயேசுவை நெருங்கினாங்க அந்த மாதிரி சொல்லி. அதை பார்த்துட்டு இந்த கானானிய ஸ்திரீயும் அந்த கானானிய ஸ்திரியோட மகள் வந்து படுத்த படுக்கையா டீமன் பொசஸா இருக்கிறதுனால, பேய் பிடித்து இருக்கிறதுனால, இந்த மாதிரி நாமும் வந்து இயேசுவை கூப்பிடுவோம் அப்படின்ட்டு ஒரு சூத்திரப்படி, சூத்திரத்தோட ஒரு கோட்பாடு, ஒரு ஃபார்முலா மாதிரி வந்து ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு கூப்பிடுறாப்புல. இது வந்து நமக்கு தெரியும், 2 சாமுவேல்ல போட்டிருக்கு. 2 சாமுவேல் 7ல ரெண்டாவது உடன்படிக்கை. முதல் உடன்படிக்கை வந்து ஆபிரகாமின் உடன்படிக்கை, ரெண்டாவது உடன்படிக்கை வந்து செகண்ட் கவனன்ட் வந்து தாவீதின் உடன்படிக்கை. தாவீதின் உடன்படிக்கையில போட்டிருக்கு இந்த மாதிரி தாவீதின் குமாரன் வருவாரு, மக்களை ரட்சிப்பார், அவர் தான் மேசியான்னு போட்டிருக்கு. அது இஸ்ரவேல் மக்களுக்கு, யூதர்களுக்கு தெரியும். அதனால அவங்க வந்து அப்படி கூப்பிட்டு ஜெபம் பண்ணாங்க ஆண்டவர்கிட்ட. அதை பார்த்துட்டு இந்த அம்மா இஸ்ரவேல் மகள் கிடையாது இல்லாட்டா கூட அந்த ஃபார்முலா படி, அந்த சூத்திரத்தின்படி தாவீதின் குமாரனை இறங்கும் கூப்பிடுறாப்புல. கூப்பிட்டதும் அதிசயம் நடக்கும் அப்படின்ட்டு கூப்பிட்டே இருக்காங்க இந்த அம்மா கானானிய ஸ்திரீ. திருப்பி திருப்பி இந்த கூப்பிட்டு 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 கெஞ்சிக்கிட்டே போறாங்க. யாரு? இயேசு போறாரு, இயேசுக்கு பின்னாடி சிஷ்ய பிள்ளைங்கள் எல்லாம் போறாங்க. அவங்கள தொடர்ந்து இந்த கானானிய ஸ்திரீ வந்துகிட்டே இருக்காங்க. ரொம்ப நாள் நடக்குது அது. அதை பார்த்ததும் இவங்களுக்கு வந்து ரொம்ப இதுவாயிருச்சு, ஒரு மாதிரி அனாய்டா இருக்கு அவங்களுக்கு. அப்படியே இப்படி பின்தொடர்ந்து, இந்த மாதிரி பின்தொடர்ந்து இந்த அம்மா வந்து நம்மை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறாளே, அவளை அனுப்பிவிடும் என்று சொல்றாங்க. வந்து யார்கிட்டக்க? இயேசு கிட்ட வந்து. உடனே இயேசு இவரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்றாரு, காணாமற் போன ஆடுகளாகி இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே என்று மற்றபடி அல்ல. சால்வேஷன் ஆஃப் the ஜூஸ்னு போட்டிருக்கோம். யூதர்களுக்காக, இஸ்ரவேல் மக்களுக்காகத்தான் இயேசு கிறிஸ்து வந்தாரு. அவங்க மூலமா தான் ரட்சிப்பு நமக்கு வந்துச்சு. ஆனாக்க இந்த அம்மான்னு சொல்றாங்க, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும். இப்ப என்ன பண்றாங்கனாக்க, தாவீதின் குமாரன்னு சொல்லல, எனக்கு இரங்கும்னு சொல்ல, சிம்பிளா வந்து ப்ரேயர் பண்றாங்க, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும். இப்ப வந்து நான் நிறைய பார்த்திருக்கேன், நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், நிறைய பேர் பார்த்திருக்கேன். நம்ம என்ன பண்றோம்னாக்க, அன்பார்ந்த நேயர்களே, யாருக்காவது ஒரு ஜெபம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி பண்ணா நமக்கு நடக்குன்னு ஒரு ஃபார்முலா மாதிரி யூஸ் பண்றோம். நம்ம யூஸ் பண்ண முயற்சிக்கிறோம். நானும் முயற்சிருக்கேன். அவன் கையை தூக்கி ப்ரேயர் பண்றாங்க, நம்மளும் கையை தூக்கி ப்ரேயர் பண்ணணும். அவங்க இப்படி ப்ரேயர் பண்றாங்க, நம்மளும் இப்படி ஜெபம் செய்யணும். அப்படி செஞ்சா அவங்களுக்கு நடக்குது, நமக்கு நடக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அந்த மாதிரி ஃபார்முலாவே கிடையாது. ஆண்டவர் வந்து உள்ளத்திலிருந்து வர ஜெபத்தையும் உள்ளத்திலிருந்து வர ஆராதனையும் தான் அவர் வந்து விரும்புறாரு. நம்ம ஒரு ஃபார்முலா படியோ ஒரு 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 மெத்தடாலஜி படியோ நம்ம வந்து ஆண்டவர் நெருங்கினாக்க அது அவருக்கு பிடிக்கல. உள்ளத்துல இருந்து ஆராதனை பண்றோமா, உண்மையா ஆராதிக்கிறோமா, உண்மையா ஜெபம் செய்யறோமா அப்படின்னு தான் அவர் பாக்குறாரு. நானும் பார்த்திருக்கேன். நான் சமயங்களில் குட்டி குட்டி ஜெபங்கள்லாம் செய்வேன், ரொம்ப எமர்ஜென்சியில அவசரமா பண்ணுவேன். அதெல்லாம் நடந்திருக்கு எனக்கு. சடனா போவேன் ஒரு இடத்துக்கு, பார்க்கிங்கும் கிடைக்காது. லார்ட் ஃபைண்ட் மீ ஸ்பேஸ் அப்படிம்பேன். உடனே யாராவது காரை வெளில எடுப்பாங்க, உள்ள போய் பார்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு எனக்கு. எங்க மகளுக்கு இப்படி நடந்திருக்கு. நிறைய நிறைய விஷயங்கள் சின்ன சின்ன பேருக்கெல்லாம் ஆண்டவர் வந்து சின்ன சின்ன ஜெபங்களுக்கெல்லாம் ஆண்டவர் விடை சொல்றாரு. ஏன்னாக்கா அவர் வந்து உள்ளத்துல இருந்து நம்ம ஆராதிக்கிறோமா, உள்ளத்துல இருந்து கேட்கிறோமா, நமக்கு ஒரு தொடர்பு இருக்கா, பிதாவுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்கா? ஏன்னா கிறிஸ்டியானிட்டிங்கிறது வந்து ஃபாதர் அண்ட் his family, பிதா அவருடைய குடும்பம், அதான் கிறிஸ்டியானிட்டி, அதான் கிறிஸ்தத்துவம்னா அதான். அதனால ஃபாதருக்கு நமக்கும் பிதாவுக்கு நமக்கு நெருங்கிய உறவு இருக்கா, அதான் இங்க கேள்வியே. நமக்கு ஒரு உறவு இருக்கும் பொழுது நம்ம வந்து சும்மா ஆண்டவரே இறங்குவாப்பா, இயேசுவே அப்படின்னு கூப்பிட்டா போதும், இயேசு வந்துருவாரு. Father, Father is here, Jesus the Lord is here, Holy Spirit, Holy Spirit is also here. அந்த மாதிரி நம்ம வந்து ஆண்டவரை உள்ளத்துல இருந்து கூப்பிடணும். இந்த கானானிய ஸ்திரீ சூத்திரத்தின்படி ஃபார்முலா படி எல்லாம் கூப்பிட்டு பார்த்தாச்சு. Lord Jesus son of David help me எல்லாம் சொல்லியாச்சு, ஒண்ணும் நடக்கல. இவர்கிட்ட வந்து ஆண்டவரே ப்ளீஸ் ஹெல்ப் மீ, இங்கிலீஷ்ல நல்லா போட்டிருக்கோம், ப்ளீஸ் ஹெல்ப் மீ, எனக்கு தயவு செய்து உதவி செய்யும் அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்ட உடனே அவர் சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல. அப்படின்னா என்ன? அவர் வந்து பிள்ளைகளின் அப்பம், இஸ்ரவேல் மக்களுக்காக வந்த அப்பம் அவரு. நானே ஜீவ அப்பம்னு சொல்றாருல இயேசு கிறிஸ்து, இஸ்ரவேல் மக்களுக்காக வந்த அப்பம், அப்பம் அவங்களுக்கு தான் வந்திருக்கு. ஆனா இந்த மாதிரி சொல்றாங்க, எப்படி சொல்றாங்க பாருங்க, சொல்றாரு அவர் சொன்னதும் இந்த மாதிரி சொல்றாங்க, மெய்தான் ஆண்டவரே, நீங்க சொல்றதெல்லாம் ரைட் ராஜா, நீங்க கரெக்டா தான் சொல்றீங்க, நீங்க இஸ்ரவேலுக்காக தான் வந்தீங்க. ஆனா கீழே விழுது பாத்தீங்களா குட்டி குட்டி துணி, நீங்க முழு அப்பத்தை எனக்கு கொடுக்க வேண்டாம், முழு வல்லமை எனக்கு கொடுக்க வேண்டாம், முழுசா நீங்க எதுவும் பண்ண வேண்டாம் எனக்கு, அதெல்லாம் உங்களுக்கு கொடுங்க, மிச்சம் மிஞ்சி இருக்க உங்க வல்லமை எனக்கு கொடுங்க, மிச்சம் மிஞ்சி இருக்க ரொட்டி தானே எனக்கு கொடுங்க, அது போதும் எனக்கு அப்படிங்கிறாரு. அப்படிங்கிறாங்க இந்த அம்மா. அதை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, என்ன விசுவாசமா உனக்கு, ஒரு சின்ன இது இருந்தா கூட போதும்னு சொல்றேன், அந்த சின்ன பவர், சின்ன வல்லமை, சின்ன துணுக்க கூட உனக்கு போதுங்கிறிய, அந்த விசுவாசம் உன்னை ரட்சித்தது.
அந்த விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ போ, உன்னுடைய பிள்ளை சரியாயிடுச்சு அப்படிங்கிறாரு. பார்த்தாக்க அந்த பொண்ணுக்கு சரியாயிடுச்சு. அதனால இதெல்லாம் நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியதுனாக்க, நம்ம ஆராதனை வந்து உள்ளத்துல இருந்து வரணும். நம்ம வந்து உள்ளத்துல இருந்து வரணும். உணர்வோட ஒரு பாட்டு ஒன்று கேட்டேன் ரீசெண்ட்லா, உள்ளத்தில் இருந்து ஆராதனை அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு தமிழ்ல. அந்த மாதிரி நம்ம என்ன ஆராதனை பண்ணாலும் உணர்ந்து பாடணும், உள்ளத்திலிருந்து ஆராதிக்கணும். அப்பதான் ஆண்டவரின் வல்லமை இறங்கும், அபிஷேகம் இறங்கும். அத்தோட நம்மளோட உறவு பலப்படும். நீங்க வந்து அந்த அபிஷேகம் இறங்க இறங்க நீங்க ஆசீர்வதிக்கப்படுறீங்க. பாருங்களேன், நீங்க மழையில 30 செகண்ட் என்ன லேசா நனைவீங்க, 30 நிமிஷம் என்ன ஃபுல்லா நனைஞ்சிருவீங்க. அந்த அபிஷேகங்கிறது அந்த மாதிரி தான். நீங்க வந்து ஆராதனை பண்றீங்க, உள்ளத்துல இருந்து பண்றீங்க, வல்லமை இறங்குது. நீங்க அரை மணி நேரம் பண்றீங்க, அரை மணி நேரம் அப்படியே அப்படியே ஆண்டவர் பிரசன்னத்துல இருக்கீங்க. அந்த மாதிரி உள்ளத்துல இருந்து நம்ம ஆராதனை பண்றது, உணர்வோட ஆராதனை பண்றது, உணர்ந்து ஆராதனை பண்றது, உணர்ந்து ஆராதனை பண்றது ரொம்ப முக்கியம். நம்ம வாயில இருந்து ஆராதனை பண்ணி பிரயோஜனம் இல்லை. நம்ம உணர்வோட பண்ணும்போது நமக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் உண்டாகுது. பிதாவுக்கு நமக்கும் இருக்க நெருக்கமாகுது. நம்ம பிதாவை நெருங்குறோம். ஜேம்ஸ்ல போட்டிருக்கல, come nigh unto me, I will come nigh unto you. நீ கிட்ட வா, நான் உன் கிட்ட வரேங்கிறார் ஆண்டவர். நீங்க ஒரு அடி எடுத்து வச்சாக்க ஆண்டவர் 1000 அடி எடுத்து வச்சு ஓடி வருவாரு. இப்ப உள்ளத்திலிருந்து ஆராதிக்கிறதுக்கு ஒரு கதை சொல்றேன். இது வந்து பைபிள் கதை. எப்பவுமே பைபிள் கதைனாக்கா ரொம்ப சிறப்பானது இல்லையா? அந்த பைபிள் கதையை நான் படிக்கிறேன். இது நமக்கு தெரிஞ்ச கதை தான், வேகமா படிக்கிறேன், டைம் இல்லைன்னு நினைக்கிறேன். டைம் இருக்குமா? ஒரு 3 நிமிஷம் இருக்குமா? இன்னும் 7:45 ஆச்சே.
ஏன் பாஸ்டர் எடுங்க.
சரி, Okay okay, very good.
இருக்கு pastor time.
இது வந்து பைபிள் கதை, உள்ளத்துல இருந்து எப்படி ஆராதிக்கிறது அப்படின்ட்டு நமக்கு தெரிஞ்ச கதை. எனக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் சாமுவேல் செகண்ட் சாமுவேல் இருக்க தாவீது ராஜான் கதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் ரொம்ப உணர்ச்சி பூர்வமா இருக்கும் ஒவ்வொரு கதையும். இந்த மைட்டி மேன் ஆஃப் டேவிட்னு ஒரு கதை இருக்கு, அது நல்லா இருக்கும். இப்போ இந்த கதை ரொம்ப நல்ல கதை, உள்ளத்துல இருந்து ஆராதிக்கிறது. இது 2 சாமுவேல் 6வது அதிகாரம் 12வது வசனத்திலிருந்து நான் படிச்சுட்டு போறேன். படிச்சுட்டே சொல்றேன் உங்களுக்கு. இது தெரிஞ்ச கதை தான் நமக்கு. பக்க எண் வந்து 391, 6வது அதிகாரம் 12வது வசனம். தேவனுடைய பெட்டியின் நிமித்தம், 11 படிக்கிறேன். கர்த்தருடைய பெட்டி கித்தியனாகிய ஓபேத்ஏதோமின் வீட்டிலே 3 மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத்ஏதோமை அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். தேவனுடைய பெட்டியின் நிமித்தம் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார் என்று தாவீது ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது தாவீது தேவனுடைய பெட்டியை ஓபேத்ஏதோமின் வீட்டிலிருந்து தாவீது நகரத்துக்கு மகிழ்ச்சியுடனே கொண்டு வந்தான். பாருங்க, தாவீதுக்கு வாஞ்ச ஆண்டவர் ஓபேத்ஏதோம் ஆசீர்வதிக்கிறாரு, நான் அந்த ஆசீர்வாதத்தை பெறணும்னு வாஞ்சியா பெட்டியை மகிழ்ச்சியோடு கொண்டு வர்றாரு. அந்த மாதிரி நம்ம இருக்கணும் அன்பார்ந்த நேயர்களே. அது 12வது வசனம். 13வது வசனம், கர்த்தருடைய பெட்டியை சுமந்து போகிறவன் 6 தப்படி நடந்த போது மாடுகளையும் கொழுத்த ஆட்டுக்கடாக்களையும் பலியிட்டான். நமக்கு இந்த கதை தெரியும், ஊசியா கதை. அது மாட்டுல வச்சு கொண்டு வராங்க. அந்த வண்டி வந்து கீழே விழுகுது. உசியா தொடுறாரு, உசியா செத்து போயிடுறாரு. ஏன்னாக்க ஆண்டவரோட பெட்டியை ஆண்டவர் சொன்ன முறைப்படி கொண்டு வரணும். ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு? இந்த லேவியர்கள் தான் தூக்கிட்டு வரணும் போட்டிருக்கு. அதனால லேவியர்கள்லாம் தூக்கிட்டு வர்றாங்க பெட்டியை. அப்ப தாவீது வந்து பலி கொடுக்கிறாரு. பலி கொடுத்து கொடுத்து கொண்டு வராங்க. அங்கேருந்து ஓபேதேதோம் வீட்டுல இருந்து கித்தி கேத்துல இருந்து இது கொண்டு வராங்க. டேவிட் சிட்டி பெத்லஹேம் கொண்டு வராங்க. கடாக்களையும் பலியிட்டான். தாவீது சணல் நூல் ஏபோத்தை தரித்து கொண்டு தன் முழு பலத்தோடும் கர்த்தருக்கு முன்பாக நடனம் பண்ணினான். இப்ப ஏபோதுனாக்க ஈஃபான் இங்கிலீஷ்ல வரும். அது மெல்லிய சணல் துணி, ஒரு ஸ்கர்ட் மாதிரி இருக்கும், சுத்தி மேல போட்டிருப்பாங்க அப்படியே. அதை போட்டுக்கிட்டு முன்பாக நடனம் பண்ணினான். ரொம்ப மெல்லிய துணி. அப்படியே தாவீதும் இஸ்ரவேல் சந்ததியார் அனைவரும் கர்த்தருடைய பெட்டியை கம்பீர சத்தத்தோடும் எக்கால துணியோடும் கொண்டு வந்தார்கள். கர்த்தருடைய பெட்டி தாவீது நகரத்திற்குள் பிரவேசிக்கிற போது சவுலின் குமாரத்தியாகிய மீகாள் பலகணி வழியாய் பார்த்து தாவீது ராஜா கர்த்தருக்கு முன்பாக குதித்து நடனம் பண்ணுகிறதை கண்டு தன் இருதயத்திலே அவனை அவமதித்தாள். நம்ம கூட பாருங்க, யாராவது வர்ஷிப் பண்ணாக்க நம்ம கூட சமயங்கள் தப்பா நினைக்கிறது உண்டு. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. அவங்க ஆஃப் கீழே பாடலாம், அவங்க இதுவே சரியான இதுவே இல்லாம பாடலாம், பாட்டே தெரியாம பாடலாம், கட்ட குரல்ல பாடலாம். அவங்க எப்படி பாடினாலும் அவங்க வந்து ஆண்டவர் ஆராதிக்கிறாங்க, உங்களை ஆராதிக்கல, நம்ம ஆராதிக்கல. நம்ம வந்து அவங்கள வந்து ஜட்ஜ் பண்ணவே கூடாது. அது ரொம்ப பெரிய தப்பு. அவங்க எப்படி பாடினாலும் நமக்கு என்ன, நமக்கு தேவை நம்ம உள்ளத்துல இருந்து ஆராதிக்கணும். மற்றவங்க எப்படி ஆராதிக்கணும்னு பாக்குறது நமக்கு தேவையில்லாத விஷயம். இப்ப மீகாள் பலகணி வழியாய் பார்த்து தாவீது ராஜா கர்த்தருக்கு முன்பாக குதித்து நடனம் பண்ணுகிறதை கண்டு தன் இருதயத்திலே அவனை அவமதித்தாள். அவர்கள் கர்த்தருடைய பெட்டியை உள்ளே கொண்டு வந்து அதற்கு தாவீது போட்ட கூடாரத்திற்குள் இருக்கிற அதன் ஸ்தானத்திலே அதை வைத்த போது தாவீது கர்த்தருடைய சந்நிதியிலே சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் இட்டான். தாவீது சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் இட்ட பின்பு சேனைகளின் கர்த்தராகிய நாமத்தினாலே ஜனங்களை ஆசீர்வதித்து, பாருங்க, பெட்டியை கொண்டு வந்தாச்சு, எல்லா ஆஃபரிங்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு அவரு கிங்லி பிளஸிங் கொடுக்குறாரு எல்லாருக்கும். கொடுத்துட்டு இஸ்ரவேலின் திரள் கூட்டமான ஸ்திரீ புருஷர்களாகிய சகல ஜனங்களுக்கும் அவரவருக்கும் ஒவ்வொரு அப்பத்தையும் ஒவ்வொரு இறைச்சி துண்டையும் ஒவ்வொரு படி திராட்சை ரசத்தையும் பங்கிட்டான். இது வந்து திருவிருந்தை குறிக்குது, கம்யூனியன். என்ன கொடுக்குறாங்க? அப்பம் கொடுக்குறாங்க, திராட்சரசம் கொடுக்குறாங்க, கம்யூனல் எலிமெண்ட்ஸ் கொடுத்துறாங்க. இறைச்சி துண்டு, இறைச்சி துண்டு தேவனுடைய வசனத்தை குறிக்குது. இறைச்சி சாப்பிட சொல்றாருல்ல செயின்ட் பால், அந்த மாதிரி இறைச்சி வந்து தேவனுடைய வசனம். அந்த தேவனுடைய வசனத்தையும் அப்பா வந்து கம்யூனல் எலிமெண்ட் அப்பமும் திராட்சை ரசத்தையும் கொடுக்குறாரு. அவர் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறாரு. பிற்பாடு ஜனங்கள் எல்லாரும் அவரவர் தங்கள் வீட்டிற்கு போய்விட்டார்கள். தாவீது தன் வீட்டாரை ஆசீர்வதிக்கிறதுக்கு திரும்பும் போது சவுலின் குமாரத்தியாக மீகாள் தாவீதுக்கு எதிர்கொண்டு வந்து, அற்ப மனுஷில் ஒருவன் தன் வஸ்திரங்களை கழற்றி போடுகிறது போல இன்று தம்முடைய ஊழியக்காரரின் பெண்களுக்கும் தெரியும் இந்த கதை. கடைசி பார்த்தாக்க மீகாளுக்கு கடைசி வரைக்கும் குழந்தையே இல்லையா, she is fruitless, ஒரு ஃப்ரூட்டே இல்லை அப்படின்னு பைபிள போட்டிருக்கோம். இதுல என்ன தெரியுதுனாக்க, நம்ம உள்ளத்துல இருந்து ஆராதிக்கணும், உணர்வோட ஆராதிக்கணும். அப்படி ஆராய்ச்சி அப்படி பண்ணி பார்த்தாக்க நமக்கு வந்து ஆண்டவரோட பிரசன்னத்தை உணர்வோம், ஆண்டவர்கிட்ட கிட்டி சேருவோம். அப்படி பண்ணும்பொழுது எனக்கு இன்னொரு சும்மா சாதாரண கதை ஒன்று ஞாபகம் வருது, அதையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு சுருக்கமா. ஒரு சபை இருக்கு, அதுல ஒருத்தர் வந்து நீல் டவுன் பண்ணி, இப்ப பகல்ல ஒரு 10-10:30 மணி இருக்கும், வீக் டே, யாருமே இல்லை சபையில. ஒருத்தர் வந்து சபையில வந்து நீல் டவுன் பண்ணி ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பண்றது வந்து பட்லர் இங்கிலீஷ்ல பண்ணிட்டு இருக்காரு. Yo God, you got to do me man, something like பண்ணிட்டு இருக்காரு. அவர் பட்லர் இங்கிலீஷ்ல ஒரு முறைப்படி இல்லாம அவர் பாடு காட் கிட்ட பேசிட்டு இருக்காரு, தேவன் கிட்டக்க. அப்போ ஒரு வயசான அம்மா வர்றாங்க. வந்துட்டு, டியர் சார், நீங்க அப்படி ப்ரேயர் பண்ணக்கூடாது, நீங்க எப்படி ப்ரேயர் பண்ணாக்க, O God thou art in heaven, அப்படி ஹாலோட் பி தை நேம் நீங்க ப்ரேயர் பண்ணணும் அப்படிங்கிறாங்க அந்த அம்மா. இந்த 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 ஆள்கிட்ட, இந்த ஆள் அந்த அம்மா பார்த்து சொல்றாப்புல, lady, I am talking to him not to you அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி நம்ம வந்து உணர்வோட உள்ளத்துல இருந்து ஆண்டவரை நம்ம ஆராதிக்கணும். அதான் உண்மையான ஆராதனை. அதைத்தான் அந்த கானானிய ஸ்திரீ பண்ணாங்க. ஜெபமும் அப்படித்தான் பண்ணணும். பண்ணும்பொழுது ஆண்டவர் வந்து ஈஸியா செய்யறோம், நமக்கு சீக்கிரம் விடை கிடைக்கும், உடனே விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிப்போம். ஆண்டவரே, உணர்வோடும் உள்ளத்தோடும் உம்மை ஆராதிக்க எங்களுக்கு கிருபை செய்யும் அப்பா. கேட்டுக்கொண்டிருக்க அனைவரையும் ஆசீர்வதியும், உம்மிடம் கிட்டி சேர எங்களுக்கு கிருபை செய்யும். அன்பர் இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். நன்றி பாஸ்டர், நன்றி. அருமையான வார்த்தையின் வெளிச்சத்தில வெளிப்பாடுகளை நமக்கு கற்றுக் கொடுத்தீர்கள். வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டோம், வெளிப்பாடுகளை கற்றுக்கொண்டோம். ஆவியானவர் எங்களை கற்றுக் கொடுத்தார் உங்கள் மூலமாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நிச்சயமாகவே இந்த மத்தேயு 15 அந்த கானானிய ஸ்திரீயினுடைய அந்த காரியம் உண்மையிலேயே அது பெரிய வெளிப்பாடு பாஸ்டர். உண்மையிலேயே நான் இன்னும் கூட நல்லா ஆராய்ந்து பார்த்திருக்கிறேன். அவளுடைய விசுவாசத்தோடு அந்த சிறு துணிக்கு கேட்கிறது தான். அந்த நூற்றுக்கழிவு சொல்றார், ஒரு வார்த்தை சொல்லும் என்று சொல்லி வழியில கேட்கிறார். ஆனா வீட்டில் அற்புதம் நடக்குது. அப்ப அந்த விசுவாசம் பெரித, அந்த பெரித பார்க்கிறேன் அருமையான வெளிப்பாடுகளோடு சத்தியத்தின் ஆழத்தை சிறு நல்ல கதைகளோடு நமக்கு ஆழத்தை கற்றுக் கொடுத்தீர்கள்.
ஆமென்.
ஆவியோடு உண்மையோடு நாங்கள் உண்மையாக தொழுது கொள்ள வேண்டும். எங்கள் உணர்வெல்லாம் அவரோடு இசைய வேண்டும். அதுதான் உண்மை உள்ள ஆராதனை, புத்தி உள்ள ஆராதனை. அப்படியா நாங்கள் எங்கள் சரீரத்தை ஒடுக்கும் போது, பலிபீடத்தை எங்களை அர்ப்பணிக்கும் போது அந்த ஆராதனை அபிஷேகத்தை அனல் மூட்டுதலை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை கற்றுக் கொடுத்தீங்க பாஸ்டர். கற்றுக் கொடுத்த உங்களை எங்கள் குடும்பத்தை ஊழியங்களை கர்த்தர் நிறைவு ஆசீர்வதிப்பாராக. கர்த்தரை சித்தமானால் நாங்கள் இன்னொரு அழைப்பில் சந்திக்கும் வரைக்கும் தேவ சமாதானத்தை கூறுகிறோம். நன்றி பாஸ்டர்.
நன்றி அம்மா.
நன்றி நன்றி. ஆமென். அருமையான வார்த்தையின் வெளிச்சம்.
ஆமென்.
ஆமென். சத்தியத்தின் ஆழத்தோடு ஆழமான கதைகளோடு எங்களோடு சத்திய ஆழத்தை பகிர்ந்து கொடுத்தார்கள் பாஸ்டர். மற்றவர்களுக்கும் இந்த வார்த்தையின் வெளிச்சத்தை பகிர்ந்து கொடுங்கள். அவர்களும் சத்தியத்தின் ஆழத்தை கற்றுக்கொள்ளட்டும், வெளிச்சத்தை பெற்றுக் கொள்ளட்டும். இதுவே நமக்கு விழுந்த கடமையாயிருக்கிறது. ஆமேன். சரியா டொரண்டோ நேரம் 8:53. ஆமேன். கர்த்தர் உழவு நல்லவர், பெரிய காரியங்கள் நமக்கு செய்து கொண்டிருக்கிற சத்தியத்தின் ஆழத்தை கற்றுக்கொள்ள இந்த வேளையில் எங்களோடு சிஸ்டர் ரஞ்சனி அவர்கள் இணைப்பில் இருக்கிறார்கள். இணைப்பிருக்கும் சகோதரியை பாஸ்டர் வரும் வரைக்கும் நாங்கள் அழைப்பு கொண்டு வந்து சகோதரி என்ன செய்ய சித்தமாயிருக்கிறார்கள் என்று கேட்போமா? Praise sister Ranjini.